Welcome back to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் 8ஆம் வகுப்பு ஆங்கிலம் யூனிட் 6 ப்ரோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் என்ற இந்த பாடத்தில் உள்ள செக்ஷன் 2வை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஆல்ரெடி செக்ஷன் 1க்கான வீடியோ ஏற்கனவே அப்லோட் செய்யப்பட்டு விட்டது. அதனையும் நீங்கள் கண்டுகொள்ளலாம். Now let us continue with our studies. Section 2 reading. Take turns and read this section aloud. அடுத்தடுத்து ஒவ்வொருவராக இந்த பாடப்பகுதியினை சப்தமாக வாசிக்கவும். On the day of his travel, Vetri boarded the train. His memory went back to his school days. அந்த பயணத்திற்கான அந்த நாளில் வெற்றி அந்த ரயிலில் ஏறிய பொழுது அவருடைய ஞாபகம் அவருடைய பள்ளி காலங்களுக்கு சென்றது, திரும்பிச் சென்றது. On the day of his travel, Vetri boarded the train. His memory went back to his school days. அந்த பயணத்தின் நாள் அன்று வெற்றி ரயிலில் ஏறிய பொழுது அவருடைய ஞாபகமானது அவருடைய பள்ளி பருவத்திற்கு திரும்பிச் சென்றது. They lived in the beautiful village Keelakudi near Coimbatore. கோயம்புத்தூருக்கு அருகிலுள்ள கீழக்குடி என்னும் அழகான கிராமத்தில் அவர்கள் வசித்தனர். இப்போ இங்க அவர்கள்னு யாரை சொல்றாங்க? இந்த வெற்றியையும் அவருடைய நண்பர் ஆசிஃபையும் தான் சொல்றாங்க. The village had a middle school in the outskirts. அவுட்ஸ்கர்ட்ஸ்னா என்ன? ஊருக்கு வெளியே, ஊருக்கு வெளிப்புறத்தில் அந்த கிராமமானது ஒரு நடுநிலை பள்ளியை கொண்டிருந்தது. It is in that school where Vetri had met Asif. அந்த பள்ளியில்தான் வெற்றி ஆசிஃபை சந்தித்து இருந்தார். The students and teachers of the school would never forget Vetri and Asif and their friendship. அந்த பள்ளியின் மாணவர்களும் ஆசிரியர்களும் வெற்றியையும் அவருடைய நண்பரான ஆசிஃபையும் மற்றும் அவர்களுடைய நட்பையும் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். They were always together in learning and playing. அவர்கள் படிப்பதிலும் விளையாட்டிலும் எப்பொழுதும் ஒன்றாகவே இருந்தனர். இப்போ next paragraph. The friendship started on the first day of school. அந்த பள்ளியின் முதல் நாளன்று அந்த நட்பு துவங்கியது.
When Vetri's parents dropped him at the school, he started crying. வெற்றியின் பெற்றோர்கள் அவரை அப்பள்ளியில் விட்டு சென்ற பொழுது அவர் அழத் துவங்கினார். Asif consoled him with a chocolate and said, "Don't cry, we will play after the bell." அப்ப ஆசிஃப் என்ன செய்யறாருன்னா அவரை ஆறுதல் படுத்தினார். எப்படி ஆறுதல் படுத்தினார்னா ஒரு சாக்லேட்டை கொடுத்து, அது மட்டும் இல்லாம அழாத, பெல் அடித்த பிறகு நம்ம என்ன செய்யலாம், விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஆறுதல் படுத்தினார். After that day they stayed together, played together and even exchanged their food. அந்த நாளுக்கு பிறகு அவர்கள் ஒன்றாகவே இருந்தனர், ஒன்றாகவே விளையாடினர், ஏன் அவர்களுடைய உணவையும் கூட பரிமாறிக்கொண்டனர். Their friendship grew stronger with time. காலப்போக்கில், வித் டைம்னா என்ன, காலப்போக்கில் அவர்களுடைய நட்பானது வளர்ந்தது. They were always good in studies and helping each other in studies. அவர்கள் படிப்பில் எப்பொழுதும் நன்றாக இருந்தனர். அது மட்டுமல்லாமல் படிப்பில் ஒருவருக்கொருவர் உதவி செய்தனர். படிக்கிறப்ப தெரியாத சொல்லிக் கொடுத்து அந்த மாதிரி ஒருவருக்கொருவர் உதவி புரிந்தனர். They also helped others with their lessons. அவங்களுக்குள்ள மட்டுமல்லாது அவர்கள் இருவரும் மற்றவர்களுக்கும் அவர்களுடைய பாடங்களை படிப்பதில் உதவினர். Next paragraph. One day there was a quarrel between Vetri and Asif's families and both families stopped talking to each other. ஒரு நாள் குவாரல்னா அங்கே என்னன்னா சண்டை. சண்டைனா ஃபைட்னா பெரிய சண்டை, குவாரல்னா ஒரு சிறிய சண்டை, வாக்குவாதம் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஒரு நாள் வெற்றி மற்றும் ஆசிஃபுடைய குடும்பங்களுக்கு இடையில் ஒரு சிறிய சண்டை நடந்தது. And both family stopped talking to each other. அந்த இரு குடும்பத்தினரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதை நிறுத்திவிட்டனர். To everyone's surprise, they continue to be good friends. ஆனால் ஒவ்வொருவரும் ஆச்சரியப்படும் வகையில் அவர்கள், இங்க அவர்கள் யாரை சொல்றாங்க, வெற்றியையும் ஆசிஃபையும், continue to be good friends, நல்ல நண்பர்களாக தொடர்ந்து இருந்தனர். There was always a healthy competition between them. அவர்களுக்கிடையில் எப்பொழுதும் ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கும். இப்போ அதென்ன ஆரோக்கியமான போட்டினா, இப்போ ஒரு போட்டி, ஒரு விளையாட்டே விளையாடுறோம், அதில் ஒருத்தர் தோற்று ஒருத்தர் ஜெயிச்சிட்டா அதை வந்து அதை வெறுப்பை காமிக்கக்கூடாது. அதை வந்து ஒரு ஹெல்த்தியாக, சரி இது வந்து ஒரு விளையாட்டு தானேன்னு எடுத்துக்கணும். அதுதான் எனது ஆரோக்கியமான போட்டி.
Surprisingly, the exam, the results and the marks never affected their friendship. இப்போ சர்ப்ரைசிங்லி அப்படின்னா என்ன? ஆச்சரியப்படும் விதமாக தேர்வு மற்றும் தேர்வு முடிவுகள் மற்றும் தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் இவை ஒருபோதும் அவர்களுடைய நட்பை பாதித்தது இல்லை. அஃபெக்ட்னா என்ன? பாதிக்கிறது. Their friendship continued till 10th standard. 10ஆம் வகுப்பு வரையில் அவர்களுடைய நட்பு தொடர்ந்தது. Then Vetri moved to Coimbatore and Asif to Chennai. அதன் பிறகு வெற்றி கோயம்புத்தூருக்கு சென்றார். அதே நேரத்தில் ஆசிஃப் சென்னைக்கு சென்று விட்டார். Asif started his business in Chennai and settled there. Asif அவருடைய தொழிலை சென்னையில் துவங்கினார் மற்றும் அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார். Vetri always wanted to meet his friend but never had the chance to visit Chennai. Vetri எப்பொழுதும் அவருடைய நண்பரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் சென்னைக்கு செல்வதற்கு அவருக்கு வாய்ப்பு ஒருபோதும் கிடைக்கவில்லை. இதோட இந்த செக்ஷன் 2 முடியுது. இப்போ செக்ஷன் இந்த 2க்கான மீனிங்ஸை தமிழோட கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துக்கோங்க. மீனிங்ஸ். போர்டு. போர்டுனா என்ன? நவுன், பெயர் சொல்ல வந்தால் நம்ம எழுதும் கரும்பலகை. ஸ்கூல்ல எல்லாம் டீச்சர்ஸ் எழுதுகிற கரும்பலகை. ஆனால் இங்கே அதே போர்டு வந்து வேர்பாக வந்திருக்கு, வினை சொல்லா. வினை சொல்லா வரும்போது அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு வாகனத்தில் ஏறுதல். Board the train, board the bus, board the car, board the ship, board the aeroplane. அப்படி ஏதேனும் ஒரு வாகனத்தில் ஏறுகின்ற அந்த செயலை தான் இந்த போர்டுன்றது குறிக்குது. நம்பர் 2 கன்சோல். கன்சோல்னா என்ன? ஆறுதல் அளித்தல். நம்பர் 3 எக்ஸ்சேஞ்ச், பரிமாற்றம் செய்து கொள்ளுதல். ஒருவரிடம் இருப்பதை மற்றொருவரிடம் கொடுத்து அவரிடம் இருப்பதை தான் வாங்கி கொள்ளுதல். அடுத்து ஃபோர்த் ஒன் காம்படிஷன், போட்டி. ஃபிஃப்த் ஒன் அஃபெக்ட், பாதிப்பை ஏற்படுத்துதல். So with this, this video has come to an end. Let us continue with our studies with the section 3 in the next video.